கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீர் மனதில் காயமடைந்திருக்கிறீரா? என் சிநேகிதரின் வீட்டில் காயப்பட்டதினால் உண்டானவைகள். சகரியா பதிமூன்று ஆறு. பரிசுத்தமாக்கப்படாத ஒரு ஜீவியம் செய்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை உச்சரிக்கிறவர்களாக அவருக்கு ஊழியம் செய்யும் அனைவருக்கும் ஒரு பயங்கரமான எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. பிரதான ஆசாரியன் ஒருவனின் குமாரனாகிய தேசாந்திரிகளாய் திரிந்த மந்திரவாதிகளாகிய யூதர்களில் சிலர் அப்போஸ்தலனாகிய பவுலின் ஊழியத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பொல்லாத ஆவிகள் துரத்தப்பட்டதை கண்டபோது அவரது ஊழியத்தினால் அதிகமாக கவர்ந்து கொள்ளப்பட்டனர். தாங்களும் அவ்வாறே செய்யலாம் என்று அவர்கள் எண்ணினர். ஆனால் அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை கூறியபோது பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவையும் அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவிகளுடைய மனிதன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினைந்து பதினாறு. அன்பான தேவ பிள்ளையே, நீர் இருதயத்திலே விருத்த சேதனம் அடைந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்கிற ஒரு யூதனாய் இருந்தும் ரோமர் ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, பிலிப்பியர் மூன்று மூன்று அடிக்கடி மனதில் புண்பட்டவராக அல்லது இடறல் அடையும் ஒருவராக இருக்கிறீரா? உம்முடைய மனதில் நீர் புண்பட்டிருப்பதற்கு எந்த மனிதரையும் குறை கூற வேண்டாம். ஒருவேளை உம்முடைய பரிசுத்தமாக்கப்படாத சுபாவத்தினால் பொல்லாத ஆவிகள் உன்மீது ஆதிக்கம் செலுத்த நீர் இடம் கொடுத்திருக்க கூடும். நீர் மனதில் காயப்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பீராயின் நீர் ஆவிக்குரிய பிரகாரமாக நிர்வாணியாகவும் மாறக்கூடும். நீர் மனிதனை யார் மூலம் இடறல் அடைந்திருக்கிறீரோ அந்த நபரை குற்றம் சாட்டினால் பிசாசானவன் மிகவும் சந்தோஷப்படுவான். ஏனெனில் அதன் மூலம் நீர் நடைமுறையில் பிசாசானவனை குற்றமற்றவன் என நிரூபிக்கிறீர். உம்மீது ஆதிக்கம் செலுத்தி உம்மை காயப்படுத்தி நிர்வாணியுமாக்கினவன் பிசாசானவனே என்பதை உணர்ந்து அவனை அடையாளம் கண்டு கொள்ளாவிட்டால் உம்மால் அவனை ஒருபோதும் எதிர்த்து நிற்க முடியாது. இதன் விளைவாக நீர் வெட்கமடைந்து ஓடும் வரை அதே பொல்லாத ஆவி உம்மை தொடர்ந்து காயப்படுத்தி வாதித்து கொண்டிருக்க கூடும். ஆமென்.